வணக்கம், Vijay Radio தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருச்சிக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறைய பஸ் இருக்குது. அறந்தாங்கி மார்க்கத்துலேருந்து வரக்கூடிய பஸ்ஸுங்க, ராமேஸ்வரம், காரைக்குடி, தேவகோட்டையிலேருந்து வரக்கூடிய பஸ்ஸுங்க, பொன்னமராவதி, சிவகங்கை இந்த மாதிரி ஊர்கள்லேருந்து வரக்கூடிய பஸ்ஸுங்க, பரமக்குடி அந்த மாதிரி ஊர்கள்லேருந்து திருச்சிக்கு போகக்கூடிய பஸ்ஸுங்கெல்லாம் இந்த புதுக்கோட்டைக்கு வந்து தான் போகும். அதனால் திருச்சிக்கு எனி டைம் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் இருக்குது. இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸு, இந்த பஸ் என்ட்ரன்ஸில் இருக்கிற நடைமேடையில் பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை, திருவாரூர், அறந்தாங்கி, பேராவூரணி இந்த மாதிரி ஊர்களுக்கு இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்தும் பஸ்ஸு கிளம்பும். அதாவது பஸ் ஸ்டாண்ட் என்ட்ரன்ஸ்லேருந்து இருக்கிற இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, அறந்தாங்கி, கீரமங்கலம், பேராவூரணி இந்த மாதிரி ஊர்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரத்தநாடு, மீமிசல் இந்த மாதிரி ஊர்களுக்கு வந்து இந்த பஸ் ஸ்டாண்டில் என்ட்ரன்ஸில் இருக்கிற இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து தான் அந்த பஸ்ஸு கிளம்புது. இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் இந்த மாதிரி ஊர்களுக்கு ஆம்னி பஸ்ஸும் சரி, கவர்மெண்ட் பஸ்ஸும் சரி இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டில் நிறையா ஹோட்டல்ஸு, கடைங்க எல்லாமே இருக்குது. பஸ் ஸ்டாண்டு உள்ளேயே ரெஸ்ட் ரூமும் இருக்குது. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் பார்த்திங்கன்னா நான் நிறையா ஹோட்டல்ஸும் அது மாதிரி லாட்ஜஸ்ஸு இது மாதிரிலாம் நிறையா இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணம், இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணம், தொண்டி, மீமிசல், மல்லிப்பட்டினம், அதுக்கப்புறம் இந்த பின்புற மாவட்டமான ராமநாதபுரம், ராமேஸ்வரம், காரைக்குடி, தேவகோட்டை, சிவகங்கை, பரமக்குடி, கடலாடி இந்த மாதிரி ஊர்களுக்கும் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் இருக்குது. அதுக்கப்புறம் திண்டுக்கல், பழனி, பொன்னமராவதி, மதுரை, மேலூர் இந்த மாதிரி ஊர்களுக்கும், தேனி இந்த மாதிரி ஊர்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் இருக்குது. இது வந்து இந்த புதுக்கோட்டையை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன ஊர்களுக்கு போகக்கூடிய டவுன் பஸ் எல்லாம் இந்த ம பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வர வழியில் நிற்கிற நடைமேடையில் அந்த பஸ்ஸெல்லாம் நிற்கும். இந்த பஸ் ஸ்டாண்டு எப்போவுமே கொஞ்சம் க்ரௌடாகவே இருக்கும். ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான பஸ் ஸ்டாண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Radio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.